Audio Jungle. Audio Jungle.
Kovai மாவட்ட காங்கிரஸ் தலைவர் வி எம் சி மனோகரன் அவர்களின் அறுபதாவது பிறந்தநாள் முன்னிட்டு இளைஞர் காங்கிரஸ் மாநில துணைத் தலைவரும் மாமன்ற உறுப்பினருமான நவீன் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர் ஆகாஷ் தலைமையில் காமராஜர் பவனில் மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலையில் கேக் வெட்டி பிறந்தநாள் விழா கொண்டாடினார்கள். உடன் மாநில துணைத் தலைவரும் மாமன்ற உறுப்பினருமான கு ஜெயபால், மாநில செயலாளர் மகேஷ் குமார், விஜயகுமார், பச்சமுத்து, மீனாஹரி ராமலிங்கம், சவுந்தரராஜன், மாவட்ட துணைத் தலைவர்கள் ரங்கராஜ் ஜெயக்குமார், பொதுச் செயலாளர்கள் ரங் கசாமி, கே கே சுப்பிரமணி, ரஹமத்துல்லா, ராஜேந்திரன், நகர தலைவர் தங்கமணி, சார்பு அமைப்பு தலைவர்கள் Hima Laya எஸ்சி எஸ்டி மாநில துணைத் தலைவர் மாவட்ட தலைவர் பேரூர் மயில் சொக்கம் புதூர் கனகராஜ் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இளைஞராக.